வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது 27 நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். ayilyam natchathiram இல் பிறந்தவர்கள் இயற்கையுடன் தொடர்புடைய உணர்வுகளும் ஆழ்ந்த சிந்தனையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். கண்களில் தெய்வீக இழை போல் ஈரம் நிறைந்த அழகு காணப்படும். சுருட்டை முடி, சிறந்த முக அமைப்பு, வசீகர முகபாவனை ஆகியவை இவர்களை பார்த்தவுடனே ஒருவித ஈர்ப்பை ஏற்படுத்தும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கும் புதன் பகவான் இவர்களுக்கு பேசும் திறனிலும் அறிவாற்றலிலும் சிறந்த தன்மைகளை வழங்குகிறான். இதனால் இவர்களுக்கு ஒரு விஷயத்தை எளிதில் மற்றவர்களுக்கு தெளிவாக எடுத்துரைக்கும் திறன் இருக்கும். வாதங்களை நுணுக்கமாக கையாளும் திறமை அவர்களின் முக்கிய ஆளுமை பகுதி. மன வலிமையும் உடல் சக்தியும் ஒருங்கே அமைய பெற்றிருப்பதால் வாழ்க்கையின் எந்த நிலையிலும் தளராமல் தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்ளும் தகுதியும் துணிவும் கொண்டவர்கள். எதிரிகளை கூட நண்பர்களாக்கி விடும் பேசும் யுக்தி இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அவர்களின் எண்ணம், செயல்பாடு, திட்டமிடும் பாணி அனைத்திலும் மிகுந்த விவேகம் காணப்படும். இயற்கையை நேசிக்கும் இவர்களிடம் அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதிலும் புதிய இடங்களை அனுபவிப்பதிலும் ஆர்வம் அதிகம் காணப்படும்.
கல்வியிலும் அறிவியலிலும் ஆய்வுப் பணிகளிலும் கலை, மொழி, தொழில்நுட்பம், நிர்வாகம், பொறியியல், மெக்கானிக்கல், பைலாஜி, இரசாயனத் துறைகள் போன்ற பல துறைகளிலும் இவர்களின் கற்கும் உழைப்பு பெரும் பலனளிக்கும். பெரும்பாலும் இவர்களில் பலர் பேராசிரியராகவும் ஆராய்ச்சி மாணவர்களாகவும் அறிவியல் அறிஞராகவும் உருவாக வாய்ப்பு அதிகம். சிலர் நிர்வாகத்துறையிலும் முக்கிய பொறுப்புகளை வகிக்கிறார்களாகவும் தனி நிறுவனங்களின் தலைவர், தொழில் முனைவோர், வழிகாட்டி என பல வடிவங்களில் உருவெடுக்கிறார்கள். மனசாட்சிக்கு மதிப்பளிக்கிறவர்கள் என்பதால் எந்த இடத்திலும் நேர்மையுடன் நடந்து கொள்வார்கள். தாங்கள் நம்பும் பாதையிலேயே செல்வதோடு மற்றவர்களின் ஆலோசனையை கேட்க விருப்பப்பட மாட்டார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை ஆரம்பித்தவுடன் அதை முடிக்கும் வரை விடுவதே இல்லாமல் செயலாற்றுகிறார்கள். அதனாலே அவர்களுக்கு வாழ்க்கையில் நிலைத்த வெற்றி கிடைக்கும். இவர்கள் வீட்டிலும் பாசத்துடன் நடத்தும் பண்புடையவர்கள். பெற்றோர், மனைவி, பிள்ளைகள் ஆகியோரிடமும் மிகுந்த அன்பு காட்டுவார்கள். எளிமையான வாழ்க்கையை விரும்பினாலும் வசதிகள் குறைவாக இருக்கவே கூடாது என எண்ணி வண்டி, வீடு, நிலம் போன்ற சொத்துக்களை சேர்க்க முயற்சிப்பார்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனுபவங்களை நுண்ணறிவுடன் பதிவு செய்து அதை சிந்தனைக்குரிய முடிவுகளாக மாற்றக்கூடிய புத்திசாலித்தனமும் இவர்களிடம் காணப்படும். திருமணம் இளவயதிலேயே நடைபெறும். அதன்பின் குடும்பத்தை சீராக நடத்துவதிலும் வாழ்க்கையை திட்டமிடுவதிலும் சிறந்தவர்கள். உடல்நிலையில் சில விஷயங்களில் கவனம் தேவை. நுரையீரல், உணவுக்குழாய், குடல், கல்லீரல், கணையம், ஈரல், ஜவ்வு போன்ற உறுப்புகளில் கோளாறுகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. கால்கள், மூட்டுகளில் வீக்கம், வலிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தூக்கமின்மை, செரிமான குறைபாடு போன்றன ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத சூழலாகும். ஆனாலும் இவர்களின் மன உறுதியும் உடலை கட்டுப்படுத்தும் சுய கட்டுப்பாடும் இயற்கை வைத்தியம், யோகா, பஞ்சகார்மா போன்ற உள்நோக்குச் செயல்பாடுகள் மூலமாக பல உடல் பிரச்சனைகளையும் சமாளிக்கிறார்கள். சந்திரனும் புதனும் இணைந்து இந்த நட்சத்திரத்தை ஆட்சி செய்கின்றனர். இது கடகம் ராசிக்குட்பட்ட நட்சத்திரம் என்பதால் உணர்ச்சி ஏறத்தாழங்களும் மனநிலை மாறுதல்களும் அடிக்கடி நிகழலாம். ஆனால் அவர்களிடம் இருப்பது சமயோஜித புத்தி, நகைச்சுவை உணர்வு, சூழ்நிலையை அடிப்படையாக கொண்டு செயல்படும் புத்திசாலித்தனம். எதிர்பாராத சிக்கல்களில் கூட அவர்கள் நிதானமாக சிந்தித்து சரியான முடிவை எடுப்பதில் வல்லவர்கள். பழமையான சிந்தனைகளை மதிக்கும் பண்பும் புதிய முயற்சிகளை ஏற்கும் திறனும் ஒருங்கே இருப்பது இவர்களின் முக்கிய பலம். செய்நன்றி மறவாதவர்கள், பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கும் பண்பாளர்கள். பாத அடிப்படையில் இவர்கள் இயல்புகள் மேலும் வித்தியாசமாக அமைகின்றன. ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் குருவின் அதிபதியால் ஆழ்ந்த சிந்தனை, புத்திசாலித்தனம், தைரியம், புதியதாயினை உருவாக்கும் முயற்சி போன்ற பண்புகளுடன் இருப்பார்கள். இரண்டாம் பாதத்தில் சனி அதிபதியாக இருப்பதால் சிந்தனையோடு செயலாற்றும் ஆற்றலும் பொறுமையும் இருக்கும். ஆனால் தவறை நியாயப்படுத்தும் சூட்சுமம் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
மூன்றாம் பாதத்திலும் சனியின் ஆட்சி இருப்பதால் செல்வம் வேண்டி முயற்சி செய்பவர்கள், முன்கோபத்துடன் செயல்படக்கூடியவர்கள். நான்காம் பாதத்தில் குரு பகவான் அதிகாரம் செலுத்துவதால் அறிவும் இருப்பது போலவே சோம்பேறித்தனமும் திட்டமில்லாமல் செயல்படும் தனமும் காணப்படும். குறிப்பாக இந்த பாதத்தில் பிறந்த பிள்ளைகளால் பெற்றோருக்கு சிரமங்கள் ஏற்படும் என்ற நம்பிக்கை சாஸ்திரங்களில் காணப்படுவதால் சந்திரசாந்தி என்ற பரிகார பூஜை செய்யப்படுவது வழக்கம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய பரிகார தலமாக தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுக்காவில் உள்ள திருந்துதேவன்குடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கற்கடேஸ்வரர் திருக்கோயில் சிறப்பாக கருதப்படுகிறது. இத்தல இறைவனை நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் நரம்பு சம்பந்தமான நோய்கள், ஜீரண கோளாறுகள், கால்வலி, குடும்ப தடைகள் போன்றவை நீங்கி சாந்தி ஏற்படும். அபூர்வ நாயகி எனும் தாயாரின் அருளால் மனச்சாந்தியும் குடும்ப நலனும் பெருகும். எண்ணெய் அபிஷேகத்திற்கு பின்பு புனித எண்ணெயை அருந்துவதால் உடல் குறைபாடுகள் நீங்கும் என நம்பப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களை வளர்க்கக்கூடிய சக்திதாமே என நம்பும் தனிச்சிறப்பும் தீர்மானமும் கொண்டவர்கள் என்பதாலேயே அவர்கள் வாழ்க்கை திட்டங்களை நிர்வாகம் போல அமைத்துச் செல்வதிலும் அதில் வெற்றி பெறுவதிலும் வல்லவர்களாக இருப்பது உறுதி. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.